மலையா மலையா அழகா, மலையை சுற்றி தோப்பு அழகாவா? ஆ, மலையை சுற்றி தோப்பு.
ஆமாம், மலையை சுற்றி தானே இருக்காரு தோப்பு.
திருப்பரங்குன்றம் முருகன் மலையை சுற்றி தோப்பாக இருக்குது.
ஆமாம்,
ஆமாம், அந்த தென்னை மரம் இருக்குது, அங்கிட்டு ஒரு அரச மரம், புளிய மரம், அங்கிட்டு ஒரு தப்பம், அங்கிட்டு ஒரு தப்பமா.
ஆ இன்னும் நிறையா இருக்குது பாட்டு.
ஆ
தாளம் இசையோடு படித்தாதான் வரும். பசுமாடுலாம் இருக்குது தெரியுமா?
ஆ பசு மாடு.
காராம் பசும்பாலு கந்தையா, உனக்கு குடங்குடமா ஊத்துறையா கந்தையா, செவலா பாசு பாலு கந்தையா, செவலா பாசும்பாலு கந்தையா, எங்கள் வாழ்வினிலே செழிக்கு தர வேணும் முருகையா, எங்கள் வாழ்க்கையில் செழிப்பு தர வேணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
வெள்ளா பசும்பாலு முருகையா, எங்கள் வெண்மையாக வைக்க வேணும் முருகையா.
ஆ ஆமாம்.
வெள்ளை பசும்பால் மனசில் யாருக்குமே இருளை அகற்றணும்.
ஆ ஆ ஆ
இருதயத்தில் அழுக்கான வார்த்தை, துஷ்டமான வார்த்தை வரக்கூடாது.
ஆ ஆ ஆ
அதுக்காண்டி வெள்ளா பசும்பாலு கந்தையா, உனக்கு குடங்குடமா கொண்டு வரோம் முருகையா.
ஆ ம் ம்
அதே மாதிரி காவடி, இளநீர் காவடியா, பன்னீர் காவடியா, பொதிகை மலை காவடியா, அது பொங்க பொங்க வரும் காவடி.
ம் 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 ம்
காவடியா காவடி கந்தனோட காவடி, எடுத்து வரும் காவடி, குழந்தையோட காவடி, ஆறுபடை கந்தனோட காவடி.
ம்
நான் ஆறுதல சாமியை தான் பார்த்தேனையா. கந்தனோட காவடி கவலை தீக்கும் காவடி, கஷ்டம் தீக்கும் காவடி, கந்தனோட காவடி, கவடியா காவடி கந்தனோட காவடி, மயிலாடும் காவடி, மயில் தோக காவடி, ஆடி வரும் பாடி வரும் காவடி, அவன் குழந்தையாக வந்தவன் தான் காவடி. ஆடி ஆடி வருபவனே, ஆடி பாடி வருபவனே, கூப்பிட்ட குரலுக்கு வந்துடுவான் எங்க ஆறுதலை சாமியையா முருகையா. மலையா மலை அழகா, மலையை சுத்தி தோப்பு அழகா, பூக்கூட பூக்கெல்லாம் பூத்திருக்கும் விதவிதமாக.
ம் ம் ம்
செம்பருத்தி பூ எடுத்தேன் முருகையா, அந்த செந்தில் வேதனை காண வந்தேன் முருகையா. செம்பருத்தி செம்பருத்தி பூ எடுத்தேன் முருகையா, அந்த செந்தில் நாதை காண வந்தேன் முருகையா. மஞ்சள் நல்ல பூவை எடுத்தேன் நெத்தியில சுடர் பார்த்தேன். மஞ்சள் நல்ல பூ நெத்தியில முருகனோட அருள் ஒளி மங்களகரமாக அந்த நெத்தியில சுடர் ஒளி. மஞ்சள் நல்லா பூ எடுத்தேன் நெத்தியில சுடர் பார்த்தேன், ஒளியாக பேசின முருகையா. எனக்கு ஒரு கஷ்டம் வந்தாலும் முருகன் என்ன சொன்னார் தெரியுமா? நான் இருக்கேன், நீ பயப்படாத, நான் இருக்கேன்னு ஒளியா ஒளி, தனி பெரும் கருணை ஒளி சொல்லுவாங்களா. அருள் பெருஞ்சோதி தனி பெருங்கருணை, அருள் பெருஞ்சோதி தனி பெருங்கருணை, அருள் பெருஞ்சோதி தனி பெருங்கருணை முருகா யாம் இருக்க பயம் ஏன்.
யாம் இருக்க பயமே.
அதே மாதிரி முருகனுக்கு இன்னும் பாட்டு இருக்கு.
ம்
ஏன்னா கர்நாடிக்கில் நானே எடுத்த பாட்டு அது.
ம் ம்
எப்படி தெரியுமா? வண்ணமயில் தோகை கொண்டு வருவாய் வடிவேலவா, வண்ணமயில் தோகை கொண்டு வருவாய் வடிவேலவா, உன் வண்ண திருமுகம் காண்பதற்கு வருவேனையா. வண்ணமயில் தோகை கொண்டு வருவாய் வடிவேலவா. முருகையா காராம் பசும்பால், கருப்பு பசும்பால், கந்தையா கருணை தரும் பால். ஒரு மாட்டு பாலா எத்தனை மாடு, எத்தனை கலர் விதம். அந்த பிரம்மன் படைச்ச படைப்பு பசுமாட்டை கூட கலர் கலராக படைத்து அந்த காராம் பசும்பால் கொண்டு வரேன் கந்தையா, நீ கந்தரக்கா வேணுமையா முருகையா. என்ன அப்படிலாம் ஒரு பாட்டு இருக்குது.